Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இரண்டாவது திருமணம் பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? எந்த வயசில் பண்ணணும், பண்ணலாமா வேண்டாமா? இதில் மாற்று கருத்து நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? சின்ன சின்ன மாற்று கருத்து, சின்ன வயசு பொண்ணுங்களுக்கும் பெரியவங்களுக்குன்னு விதவிதமான மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாபா இந்த விஷயத்தில் ஒரு புரட்சியை செஞ்சுருக்காருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிடுங்க அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஸோ கவனமாக கேளுங்க. தப்பி தவறி உங்கள் த கமெண்ட்டுகளை தவறாக எதுவும் இங்கே பதிவு பண்ணிடாதீங்க. ஒரு வயதான அம்மாவுடைய ஒரு நியாயமான கோரிக்கையை பாபா எப்படி செவி கொடுத்து கேட்டார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், சாய் சத்சரிதம் படிக்கிறதுனால உங்கள் வேண்டுதல்களை பாபா செவி கொடுத்து கேட்பாரு. என்ன கேட்டாலும் நடக்கும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். நியாயமான கோரிக்கைகளை பாபா நிச்சயம் செவி கொடுத்து கேட்பார், அதை நடத்தி வைப்பார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுபோல் பல அற்புதங்களை நம்ம பார்த்துருக்கோம். பட் இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் புரட்சிகரமாகவும் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மிராக்களை கேட்டிருப்பீங்களான்னு தெரியலை. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு புரிய வரும் நான் என்ன சொல்ல வரேன், ஏன் சொல்கிறேன்னு. சரி, இப்போ நான் சொல்கிற இந்த அற்புதம் வந்து ஒரு வயதான அம்மா, அவங்க பேர் நான் சொல்ல விரும்பலை. அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுடைய டாட்டர்ஸோடு இருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு மகள்கள் இருக்காங்க. பெரிய பொண்ணு சின்ன பொண்ணுன்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இதில் இவங்க சின்ன பொண்ணு கூட தான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன பொண்ணு ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனுங்கிறாங்க. மூணு நாலு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறதாகவும் பேக்கரி ரெண்டு வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸை வந்து அவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவள் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கா. நான் வந்து குழந்தைங்களை பார்த்துக்கிறேன், வீட்டை பார்த்துக்கிறேன், வீட்டு வேலைகளை செஞ்சு என் பொண்ணுக்கு நான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு கண்டிப்பாக இருக்கும். அப்படி தான் அவங்க சொன்ன மாதிரி ஞாபகம். சரி, ஓகே. இப்போ இந்த விஷயம், இந்த மிராக்கல் வந்து எதை தொட்டு வருது அப்படின்னா, இந்த அம்மாவுடைய பெரிய மூத்த மகளுடைய பிரச்சனையில தான் இந்த மிராக்கல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா, மூத்த மகளுக்கு வந்து திருமணமாகி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டில் டிவோர்ஸ் ஆகுது சில பல காரணங்களால். அதாவது கணவர் வந்து சரியில்லை, துரோகம் செய்கிறாரு. அதை கண்டுபிடிச்ச மனைவிக்கு இதுக்கு மேலே அவங்களோட வாழ விருப்பம் இல்லை, அதனால் விலகிடுறாங்க. அவங்களுக்கு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே இப்போ நல்லா வளர்ந்து பெரியவங்களாக இருக்காங்க. அவங்களும் வெளிநாட்டில் தான் இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னா யூஎஸில் இருக்காங்க. ஸோ யூஎஸில் இருக்காங்க. பட் அவங்க வந்து எங்கேயும் வேலைக்கு போகலை. சரிங்களா? அவங்களுக்குன்னு ஒரு சர்டைன் மணி இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது, அண்ட் அலிமணி வந்திருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கூட இருந்து ஹஸ் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து. ஸோ அதை வச்சு ஒரு லைஃப் ரன் பண்ணுறாங்க. விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையை ஒரு ஆறுலேருந்து ஏழு வருட காலமாக இந்த அம்மாவுடைய மூத்த மகள் வந்து ஒரு தனிமையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்து இந்த தனிமை வந்து அவங்கள கொல்ல ஆரம்பிச்சிருச்சு. தனிமை வந்து உண்மையாலுமே ரொம்ப கொடூரமானது, கொடுமையானது. அந்த தனிமையை அவங்கள வாட்ட ஆரம்பிக்குது. ஓகேங்களா? என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யார்கிட்ட நம்ம மன குமுறல்களை சொல்கிறது? பேசி சிரிக்க கூட வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னா என்னென்னமோ தாட்ஸ் எல்லாம் நமக்கு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஏழு வருடத்தை அவங்க வந்து கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை அடிக்கடி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி சொல்லி வருத்தப்பட்டு அழுவாங்க. தன் மகளுடைய இந்த நிலைமையை தினம் தினம் கேட்டு பாபா கிட்ட வந்து மன்றாடி அழ ஆரம்பிக்கிறாங்க இந்த அம்மா. பாபா, என் மகளுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, அவளுடைய இந்த தனிமையை போக்க ஏதாவது ஒரு ஒரு வழிகாட்டுங்க, அவளோட தனிமையை போக்குங்க, அவளோட கஷ்டத்தை தீர்த்துவங்க. எல்லாம் கொடுத்துட்டீங்க, ஆனால் கடைசியில் இப்படி ஒரு நல்ல துணையை கொடுக்காம விட்டுட்டீங்க. அந்த துணை இல்லாததுனால தனிமையில் அவள் வாடுறா, அதை ஏன் அதை பார்க்கறதுனால என் மனசு வந்து கொந்தளிக்குது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா பாபா கிட்ட வேண்டுறாங்க. பாபா கிட்ட வேண்டிட்டு சாய் சத்சரிதத்தை எடுத்து படிக்கிறாங்க. இந்த வேண்டுதலை வச்சு அவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து இப்போ நடக்குது, மார்ச் மாதம் நடக்குது. ஓகேங்களா? அப்போ பாபா கிட்ட தினம் தினம் அழுவாங்களாமாங்க. தினம் தினம் தூங்கும்போது அழுவாங்களாம். என் மக வந்து என்ன பண்ணுறா தெரியல, தனிமையாக இருப்பாளே அப்படின்னு. பாபா நீ தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இவங்க சாய் சத்சரிதத்தை வந்து படிக்கிறாங்க. அப்படி படித்து முடிக்கும்போது பாபா சும்மா விடுவாரா? என்ன ஒரு மிராக்கல் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. ச கரெக்டாக சத்சரிதம் படித்து முடிக்கும்போது இவங்க பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ரொப்போசல் வந்திருக்கு. அது எங்கன்னா அது வழியாக வந்திருக்கு. அதாவது தெரிஞ்ச ஒரு சோர்ஸ் மூலியமாகவே ஒரு ப்ரொப்போசல் இவங்களை தேடி வந்திருக்கு. அது வந்து என்னென்னா இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. அது எப்படின்னா இவங்களுக்கு அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க அவங்க விருப்பப்படுறதாக ஒரு அழகான ப்ரொப்போசல் வருது. இவங்களுக்கும் அந்த ப்ரொப்போசலை பார்த்தோன்னே பிடிச்சு போகுது, பேசுகிறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு எல்லாருக்குமே ஃபேமிலிக்கு பிடிச்சி போய் ஓகே சொல்கிறாங்க. அண்ட் இப்போது அவங்க பொண்ணுக்கு திருமணம், இரண்டாவது திருமணம் நிச்சயம் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த சந்தோஷமான செய்தியை அவங்க வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. சரி, இதில் வந்து என்ன விஷயம், புரட்சி என்ன அப்படின்னா, எந்த வயசில் நாம் திருமணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம தான். இந்த சமூகம் கிடையாது. இந்த சமூகத்தை கண்டு நம்ம ரொம்ப பயப்படுறோம் இல்லைங்களா? இப்போது அம்மாவுடைய மகளுடைய வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சு வயசில் அவங்க வந்து இரண்டாவது திருமணம் பண்ணுறாங்க. இது எங்காவது நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? அப்படியே கேள்விப்பட்டாலும் இந்தியாவில் இதை வந்து ஏற்றுக்குவோமா? இல்லை. நம்ம ஜனங்க இதை ஏற்றுக்குவாங்களா? மாட்டாங்க. இந்த வயசில் திருமணமா அப்படின்னு கேட்குற மனுஷங்களுக்கு நடுவில் ஐம்பத்தஞ்சு வயசில் செகண்ட் ப்ரொப்போசல் ஒன்று கொண்டு வந்து அந்த மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு டூ மந்த்ஸ் கழித்து என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, அவளுக்குன்னு ஒரு துணை வரப்போகுது, அவள் பேசி சிரித்து மனசில் இருக்கிறதையெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு அவளுக்குன்னு ஒரு துணை கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐம்பத்தஞ்சு வயசில் அவளுக்கு மனோபாசே நின்றுச்சு, அவளுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, அவளுக்கு ஒரு துணை வேணும், தன்னுடைய மனசில் இருக்கிறத பேசி சிரிக்க, தன் கூட தனக்கு அக்கறையாக தன்னை பார்த்துக்கிற மாதிரியான ஒரு ஆள் என் கூட வீட்டில் இருக்கணும். வெறும் செவுத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ கொடுமையாக இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போ இவங்க ரெண்டு பசங்க யூஎஸில் வேலை பார்க்குறாங்க. இவங்க எல்லாரும் ஒரு ஒரு எல்லாருமே வெளிநாட்டில் தான் இருக்காங்க. ஆனால் திருமணம் இப்போது இந்தியாவில் ஃபிக்ஸ் ஆகியிருக்கு. அவ்வளவு மகிழ்ச்சியாக இவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாலும் ஒரு சிறு துளி தயக்கம் அவங்க மனசில் இருந்ததை நான் வந்து பார்த்தேன். ஏன் அந்த தயக்கம் இருக்குது அப்படின்னா, இந்தியன்ஸ் வந்து இந்த விஷயத்த ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஃபாரின்ல இது ரொம்ப ரொம்ப சாதாரணம். அவங்க எந்த வயசுலையும் திருமணம் செய்வாங்க அண்ட் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆயிருக்காங்க. ஆனால் மிராக்கல் என்ன அப்படின்னா, தன் மகளுக்கு இரண்டாவது திருமணம் வே செஞ்சு வைக்க சொல்லி கேட்டு சாய் சத்சரிதத்தை இவங்க படிக்கிறாங்க. சத்சரிதம் படித்து முடித்ததும் இத்தனை வருட காலமாக கிடைக்காத ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இவங்களுக்கு இந்த வயசுல கிடைச்சிருக்கு அப்படின்னா, அது நிஜமா நடக்குது அப்படின்னா அந்த சத்சரிதத்தோட மகிமையை அந்த அம்மா வந்து வெளியே சொல்லியே ஆகணும். எனக்காக இல்லைனாலும் என் மகளுக்காக இல்லைனாலும் பாபாவுடைய சாய் சத்சரிதத்திற்கு எத்தனை மகிமை உள்ளதுன்னு ஜனங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காகவாவது இந்த விஷயத்தை வெளியே கொ சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வயதான அம்மா உடைய மகள் வந்து கல்யாணம் பண்ணி திருமணமாகி அந்த தனிமையை போக்கி தன் துணையோடு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து நம்பர் வந்தபோது நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. என்னன்னு சொல்லினா, இந்த மாதிரி சின்ன வயசு பொண்ணுங்க நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நான் என் கணவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னும், சில சில பேருக்கு கணவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னும், சில சில புரிதல் இல்லாததுனாலையும் சில டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னாலையும் இந்த மாதிரி பல காரணங்களால் நான் வந்து கணவரை பிரிஞ்சுட்டேன் அப்படின்னும், இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள எனக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னு சில பொண்களும், சில பெண்கள் வந்து இரண்டாவது திருமணம் செய்ய நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் எனக்கு பாபா ஏன் வழிகாட்டவே மாட்டேங்கிறாரு, எத்தனையோ பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை, பாபா ஏன் இன்னும் வழி திறக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவே ஒரு பதிலாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன், நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ தான் உங்களுக்கு வந்து ஒரு பதில். ஏன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஃபெட்டப் ஆகி இருக்கீங்க, அப்படியே வெக்ஸான ஒரு நிலைமையில இருக்கீங்க, ஏன் பாபா பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு. கல்யாணம் ஆகாதவங்களாகட்டும், இரண்டாவது கல் கல்யாணம் வந்து முயற்சி செஞ்சு துணை கிடைக்காதவங்களாகட்டும், இந்த மாதிரியும், அண்ட் இரண்டாவது திருமணம் நான் செய்துக்கல செஞ்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு நல்ல உதாரணம், ஒரு அற்புதமான ஒரு பதில். ஏன்னா நீங்கள் எல்லாருமே, உங்கள் எல்லாருக்கும் நான் இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறது என்னென்னா, நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் இருக்கணும். உங்களோட நியாயமான கோரிக்கைகளுக்கு பாபா நிச்சயமாக செவி கொடுத்து கேட்பாரு அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ மனம் தளர்ந்து போகாதீங்க, சச்சரிதம் எடுத்து படிங்க. உங்களுக்கு ஒரு துணை கிடைக்கணும் அப்படின்னு பாபா எழுதியிருந்தாரு அப்படின்னா அது நிச்சயமாக கிடைக்கும். ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு பெண்ணுக்கு துணை தேடி கொடுக்குறாரு அப்படின்னா நீங்களாம் சின்ன பொண்ணுங்க, உங்களுக்கு ஒரு துணையை தேடி கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாக தேடி கொடுப்பாரு. ஆனால் அது உங்களை தேடி வர்ற வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் அமைதியாகவும் காத்திருக்கணும். அது வரைக்கும் பக்தி பண்ணணும் அண்ட் சாய் சச்சரிதம் படிக்கணும். இதை பண்ணாலே போதும், பாபா நேரடியாக உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார், உங்ககிட்ட பேசுவார், உங்கள் கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பார். வேறு யாருக்கிட்டையும் போய் எதுக்காகவும் நீங்கள் நிற்காதீங்க.
ஏன்னா அவர் வந்து ஒரு அக்கறையுள்ள அப்பா அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.